AKSHYATHITHI 2025 Tamil மாதத்தில் சித்திரை மாத அமாவாசைக்கு பிறகு வரும் மூன்றாவது பிறையான அக்ஷய திருதியை திருநாள் மிகவும் மகிமை வாய்ந்தது. இந்த ஆண்டு அக்ஷய திருதியை ஏப்ரல் 30 புதன்கிழமை அன்று வருகிறது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படிப்பட்ட ரோகிணி நட்சத்திரம் மற்றும் புதன்கிழமை சேர்ந்து வரும் இந்த நாளில் அக்ஷய திருதியை அமைந்திருப்பது மிகவும் சிறப்பானதாகும். ஏப்ரல் 29ஆம் தேதி இரவு 8:49 மணிக்கு துவங்கி ஏப்ரல் 30ஆம் தேதி மாலை 6:41 வரை அக்ஷய திருதியை திதி உள்ளது. அக்ஷய திருதியை நாளில் வாங்குவது விலையுயர்ந்த பொருளான தங்கமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. எல்லோராலும் வாங்க முடிந்த பொருளான மகாலட்சுமியின் அம்சமான உப்பை வாங்கி வைத்தாலே போதும். தங்கம், உப்பு வாங்க ஏப்ரல் 29ஆம் தேதி மாலை முதல் ஏப்ரல் 30ஆம் தேதி மதியம் 2:12 வரை நல்ல நேரம் உள்ளது. பூஜை செய்ய நல்ல நேரம் ஏப்ரல் 30 அன்று காலை 5:41 மணி முதல் 11:55 மணி வரை உள்ளது. பூஜைக்குரிய இந்த நேரத்தில் வாங்கிய புதிய பொருளை வைத்து லக்ஷ்மி மற்றும் குபேரருக்கு பூஜை செய்யலாம். லக்ஷ்மி தேவியை வழிபட்டால் வீட்டில் செல்வம் பெருகும். இந்த வருடம் அக்ஷய திருதியை என்று சோபன யோகமும் சர்வார்த்த சித்தி யோகமும் உள்ளது. இது பகல் 12:02 மணி வரை இருக்கும். இந்த யோக நேரத்தில் லக்ஷ்மி நாராயண பூஜை செய்தால் செல்வம் பெருகும், லக்ஷ்மி தேவியின் அருளும் கிடைக்கும். அக்ஷய திருதி என்று புதிய தொழில் தொடங்கலாம், வீடு மனை வாங்கலாம், ஏழைகளுக்கு தானம் செய்யலாம். அக்ஷய திருதியை நாளில் விரதம் இருப்பது, பூஜைகள் செய்வது, புதிய பொருட்களை வாங்குவது, இவற்றை விட முக்கியமானது இல்லாதோருக்கு என்ற அளவுக்கு உதவுவதும் தானமளிப்பதும் முன்னோர் கடன்களை செய்வதும் மிகுந்த நன்மைகளையும் செல்வ செழிப்பையும் தரும்.